நாற்பத்தைந்து ஆண்டு காலத்தில் நீங்கள் அந்த மக்களுக்கு என்ன வளர்ச்சியை கொடுத்தீர்கள்? அந்த ஜாதிக்கான ஒரு பிரிவிலேஜ், அவர்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை உருவாக்க வேண்டிய கடமையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. எந்த ஒரு கட்சியும் உருவாவது அதனுடைய பேஸுங்கிறது ஒரு இயற்கையிலே இருக்கக்கூடியது தான். ஆனால் அது அந்த வட்டத்துக்குள் சரியாக வேலை செய்கிறதா? அவர்களுடைய குடும்ப வளர்ச்சிக்கு மக்கள் நலன்னா தன்னுடைய மக்கள் நலனை பார்த்து கொண்டார்களே தவிர வன்னியர் மக்களின் நலனை பார்த்து கொண்டார்களா? அடித்தட்டில் அடிப்படை கல்வியையே பெறுவதற்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம் உயர்வட்ட கல்வியில் முதலிடத்துக்கு வருவது என்பது அப்படி கேட்டை திறந்து விட்டா உடனே வர்றதெல்லாம் முடியாது. நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீர்கள், உங்களுக்கு அந்த பிரதிநிதித்துவம் கிடைத்தது. உங்களுடைய கட்சி திமுகவோடு கூட்டணியில் இருந்தது. இன்னும் சொல்ல போனா திமுகவோடு நீங்கள் கூட்டணியில் இருக்கும்போது திமுக பலவீனமாக இருந்தது. அது போன எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்றீங்க? ஒரு நாடகத்தை நிகழ்த்துகிறீர்கள். பத்து புள்ளி ஐந்து சதவீதம்னு சொல்லி ஒரு ஏமாற்று வேலை செய்கிறீர்கள். நீங்க வண்ணார், நாவிதர், குயவர், இந்த சின்ன சின்ன ஜாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களால் ஒரு காலமும் நீங்கள் அதிகாரத்துக்கு வர முடியாது. நீங்க கேட்குறீங்களா எத்தனை எம்எல்ஏக்கள் நீங்க எக்க எக்காலத்திலேயாவது ஒரு வண்ணார் நாவிதர்ல இருந்து ஒரு இடத்துக்கு அப்படிப்பட்ட உச்சத்துக்கு வர முடியுமா?
ம்.
இந்த இடஒதுக்கீடு பற்றி வன்னியர்களுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கே ஒரு அறிவு வேண்டும்.
ம். ம்.
அதை அமெரிக்காவில் அதுக்கு என்ன பேர் சொல்றேன்னா ஹிஸ்டாரிக்கல் காம்பன்சேஷன்.
ஓகே.
ஹிஸ்டாரிக்கல் காம்பன்சேஷன்னா வரலாற்று ரீதியாக நீங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் நசுக்கப்பட்டிருக்கிறீர்கள், அதற்கு கொடுக்கப்படுகிற ஒரு நிவர்த்தி.
ம்.
கலெக்டர் நீங்க உங்க பையன் நீங்க வந்தீங்கன்னா ஒரு ஒரு ரேஞ்ச் ரோவர் கார் கூட உங்களால் வாங்க முடியும் மூன்று கோடி ரூபாய்க்கு.
ஓகே.
ஆனா உங்கள் பின்னாடி வணக்கம் போடுவதற்கு, உங்களுடைய அதிகாரத்தை இது பண்ணுவதற்கு ஒருத்தன் முன்னாடி உண்டா?
ம்.
உங்களுக்கு மேல இருந்து சப்ரஸ்டு அழுத்திக்கிட்டு இருக்கிறாங்களே, அவனை குறித்து உங்களுக்கு அக்கறையே கிடையாது.
ஓகே.
உங்களுக்கு கீழே நசுக்கப்படுகிறவன் அவன் சொல்ற அந்த சுலோகம் தான் உங்களை உறுத்துதுன்னு சொன்னா, உங்களுக்கு போட்டியாளனாக காலுக்கு கீழே இருக்கிறவனை தான் நீங்க கருதுறீங்களே தவிர தலைக்கு மேல் இருக்கிறவன் உங்களை நசுக்குகிறாங்கிற கவலை இல்லைன்னா.
ம். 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 ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய சுமன் கவி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினம் மிக நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா நடந்துச்சு. பல லட்சக்கணக்கான பேர் தமிழகம் முழுக்க வந்து அங்கே வந்து குழுமி இருந்தாங்க. பாமக பல சர்ச்சைகள் சம் சமீப காலத்தில் வந்து எதிர்கொண்டுச்சு. தந்தை மகன் அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த மோதல் போக்கு பார்த்தோம். இன்னும் தொடர் தோல்விகள். இப்போ இந்த மாநாடு எப்படி பார்க்குறீங்க? பாமகவுக்கு ஒரு எழுச்சி வரும்னு நினைக்கிறீங்களா?
பாமக அவர்கள் ஒரு ஜாதி கட்சியாக அந்த ஜாதிக்கான ஒரு ப்ரிவிலேஜ், அவர்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை உருவாக்க வேண்டிய கடமையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. எந்த ஒரு கட்சியும் உருவாவது அதனுடைய பேஸுங்கிறது ஒரு இயற்கையிலே இருக்கக்கூடியது தான். ஆனால் அது அந்த வட்டத்துக்குள் சரியாக வேலை செய்கிறதா அப்படிங்கிற கேள்வி தான் ரொம்ப முக்கியமானது. அதாவது வன்னியர் மக்கள் மிக பெரிய அளவில் மிக மற்ற சமூகங்களோடு ஒப்பிடும்போது அதிக கூட்டம் கொண்ட ஒரு மிகப்பெரிய கம்யூனிட்டி, ஒன் ஆஃப் the. அப்படி இருக்கிற அந்த மிகப்பெரிய கம்யூனிட்டியை இவர்கள் சீராக சிறப்பாக வழிநடத்தி சென்று விட்டார்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ம்.
நாற்பத்தைந்து ஆண்டு காலம் ஐயா அவர்கள் அரசியல் வாழ்வில் இருக்கிறார்னு சொல்லி பெருமையாக வந்து தன்னுடைய தகப்பனாரை பற்றி பேசுகிறார் அன்புமணி ராமதாஸ்.
அன்புமணி ராமதாஸ்.
நாற்பத்தைந்து ஆண்டு காலத்தில் நீங்கள் அந்த மக்களுக்கு என்ன வளர்ச்சியை கொடுத்தீர்கள்?
ம்.
மக்கள் நலம் என்றே தான் மேடையில் சொல்லுவார், ஆனால் தன் மக்கள் நலம் ஒன்றே தான் நினைவில் கொள்ளுவார் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் பாட்டு ஒன்று உண்டு. அதே மாதிரி தன்னுடைய மக்கள் நலன், தன்னுடைய குடும்பத்தின் வளர்ச்சி, இதில் காட்டிய அக்கறை. ஒரு குடும்பம் வந்து ஒரு அரசியலில் முழுவதுமாக ஈடுபடக்கூடாதுன்னு யாரையும் சொல்ல முடியாது. நீங்கள் உலகம் முழுவதும் குடும்பங்கள் ஆட்சி பண்ணுகிறது, பிஸ்னஸ்ல இருக்குது, அரசியலில் இருக்குது, எல்லா குடும்பங்களும் இருக்குது.
ம்.
ஆனால் அந்த குடும்பங்கள் அந்த அரசியலை யாருக்கான அரசியலை செய்கிறோம் அப்படின்னு இருக்கு. நீங்களும் வளருங்க, நானும் வளர்கிறேன். இந்த மியூச்சுவல் வளர்ச்சியை உத்தரவாதப்படுத்துவதாக இருந்தால் அந்த குடும்பத்தின் அரசியல் பற்றி நம்ம பெருசாக அதை விமர்சிக்க வேண்டியதில்லை. ஆனால் இன்றைக்கு தங்களுடைய பேர வலிமையை கூட்டிக் கொள்கிற அளவிற்கு தான் பாமக என்பது வளர்ந்திருக்கிறது.
ஓ.
அதாவது வெண்ணிய வன்னியர் கூட்டம் நிறைய இருக்குது, எங்கிட்ட இருக்கு பாருங்க, இவ்வளவு இருக்குது.
ம். ம். ம்.
இதை வைத்து ஏதாவது காசு கொடுங்க, ஏதாவது சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி தங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்கு மக்கள் நலன்னா தன்னுடைய மக்கள் நலனை பார்த்து கொண்டார்களே தவிர வன்னியர் மக்களின் நலனை பார்த்து கொண்டார்களா? இதுதான் கேள்வி.
ம். ம்.
இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து பேசும்போது தரவுகள் எல்லாம் சொல்றார்.
ம்.
எத்தனை உயர் ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள், ஐபிஎஸ் அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் இருக்காங்க.
ம்.
பதினாலு பேர் தான். முன்னூற்றி ஐம்பது முன்னூற்றி இருபது பேர் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளில் வெறும் பதினாலு பதினைந்து ப்ரமோஷன் அடிப்படையில் இப் தேர்வு செய்யப்பட்ட இதெல்லாம் அவர் வந்து சொல்றார்.
அதுல பதிமூணு பேர் ப்ரொமோஷன் அடிப்படையில் ஒருவர் தான் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ம்.
இப்போ நாம் என்ன கேட்குறோம், முந்தின வரியில நீங்க சொல்றீங்களே நாற்பத்தைந்து ஆண்டு காலம் ஐயா அரசியலில் இருக்கார், என்ன செஞ்சார்?
ம்.
நாற்பத்தைந்து ஆண்டு காலம் உங்கள் ஐயா என்ன செய்தார்?
அப்போ கேள்வி என்னன்னா, ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒவ்வொரு காஸ்டுக்கும் ஒரு கூறு இருக்குது, ஒரு ஒரு குறி அடி அடிப்படையான ஒரு தன்மை இருக்கிறது.
ம். ம். ம்.
அந்த அடிப்படை தன்மை என்பது கூட்டம் சார்ந்தது மட்டுமல்ல. சில கம்யூனிட்டி மிக சொற்பமாக இருக்கும், ஆனால் டாமினேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
சில பெரும்பாலும் கம்யூனிட்டிகளில் அதிக கூட்டம் எண்ணிக்கை கொண்டது அதிகாரம் குறைந்ததாகத்தான் இருக்கும். அது இயல்பானது.
ம். ம்ஹ்ம்.
இன்னொன்று நீங்க நல்லா கவனிங்க, அதே மாதிரி அடித்தட்டில் அடிப்படை கல்வியையே பெறுவதற்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம் உயர்வட்ட கல்வியில் முதலிடத்துக்கு வருவது என்பது அப்படி கேட்டை திறந்து விட்டா உடனே வர்றதெல்லாம் முடியாது.
ம். ம். ம்.
நீங்க இங்கேயே பேஸ்மெண்ட்டத்தை கட்டி எழுப்பி கொண்டு போயிருந்தால் மட்டும்தான் செஞ்சிருக்க முடியும். அப்படிப்பட்ட வேலைகளை செய்வதில் திமுக எப்படி வேலை செய்திருக்கிறது?
ம்.
நீங்க திமுக தானே குறை சொல்றீங்க. இன்றைக்கு திமுக நீங்களே சொல்றீங்க இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் யாரால் வந்தார்கள்? எங்க எந்த கட்சியில் இருக்காங்க? திமுகவில் இருக்காங்க, திமுக இருக்காங்க.
திமுக தான் இருக்காங்க.
ஐந்து எம்பிக்கள் இருக்கிறாங்க.
ம்.
இந்தியா கூட்டணியோட சேர்த்தா ஏழு எம்பிக்கள் இருக்கிறாங்க.
ம்.
மூன்று அமைச்சர்கள் இருக்கிறாங்க. மூன்று அமைச்சர்கள்லையும் துணை பொதுச் செயலாளருங்கிற அளவில் மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிறார் துரைமுருகன். அடுத்து போக்குவரத்து துறை அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர், இவர்களெல்லாம் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
ஸோ ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த தமிழ்நாட்டு சூழலில் ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான பொறுப்புகளில் எல்லாம் அவர்கள் இருக்கிறார்.
அதான் அதனால என்ன சொல்றாரு மருத்துவர் ஐயா அவர்கள், நீங்க வாக்குகளா தான் எங்க சமூகத்தை பாக்குறீங்க, எங்க சமூகத்திற்கு நீங்க எதுவுமே செய்யல அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
இல்லையே, முதல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீர்கள், உங்களுக்கு அந்த பிரதிநிதித்துவம் கிடைத்தது, உங்களுடைய கட்சி திமுகவோடு கூட்டணியில் இருந்தது.
ம்.
இன்னும் சொல்ல போனா திமுகவோடு நீங்கள் கூட்டணியில் இருக்கும்போது திமுக பலவீனமாக இருந்தது. அது ஒரு கூட்டணி அமைத்துத்தான், அதுதான் வந்து மைனாரிட்டின்னு சொல்லி திமுக ஜெயலலிதா திட்டுவதும் குறை சொல்வதுமான காலத்தை எல்லாம் பார்த்தோம்.
ம். ஆட்சியை நடத்த வேண்டியதா இருக்கு. ம்.
அப்போ உங்களால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியுங்கிற நிலைமையில் இருந்தீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கம்யூனிட்டிக்கு இருக்கக்கூடிய தன்மையிலிருந்து அது தலைகீழான மாற்றத்தை பெற முடியாது.
ம். ம்.
நீங்க என்ன பண்றீங்க, போன எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்றீங்க, ஒரு நாடகத்தை நிகழ்த்துகிறீர்கள். பத்து புள்ளி ஐந்து சதவீதம்னு சொல்லி ஒரு ஏமாற்று வேலை செய்கிறீர்கள். அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகன் வந்து சட்டசபையில பேசியிருக்கிறார். அவர் பதிவு செய்கிற விஷயம் ரொம்ப நுட்பமானது.
ம்.
இருபது சதவீத இடஒதுக்கீட்டை உள், அதாவது எம்பிசி மோஸ்ட் பேக்வேர்டுக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்தாச்சு. நூத்தி எட்டு சாதிகள் இந்த இடஒதுக்கீட்டை கொடுத்தது, போராடியது எண்பத்தி ஏழில் எம் எம்ஜிஆருக்கு எதிராக, எம்ஜிஆர் ஆட்சிக்கு எதிராக.
கலைஞர். ம். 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 ம்.
ஆனால் கொடுத்தவர் கலைஞர்.
ம்.
அந்த ஆட்சி குறுகிய காலம் தான் இருக்கு. ஆனால் அந்த குறுகிய காலத்தில் கூட மக்கள், இது வன்னியர் மக்கள்ங்கிறத மட்டும் இல்லைங்க, நீங்க வன்னியருக்குன்னு தனி இடஒதுக்கீட்டை கொடுத்தீங்கன்னா அது ஒரு ஜாதிக்கான ஏதோ இடஒதுக்கீடா இருக்கும். அது உலகம் முழுவதுமே, நீங்க இந்தியா முழுவதும் ஒரு முன்னுதாரண தவறான முன்னுதாரணமா இருக்கும். மோஸ்ட் பேக்வேர்டு அப்படின்னு அந்த பேக்வேர்ட்னஸை கணக்கிட்டீர்கள் என்றால் அதற்கு இணையாக பல ஜாதிகள் இருக்கு.
ஓகே.
நீங்க வண்ணார், நாவிதர், குயவர், இந்த சின்ன சின்ன ஜாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களால் ஒரு காலமும் நீங்கள் அதிகாரத்துக்கு வர முடியாது. நீங்க கேட்குறீங்களா எத்தனை எம்எல்ஏக்கள் நீங்க எ எக்காலத்திலேயாவது ஒரு வண்ணார் நாவிதர்ல இருந்து ஒரு இடத்துக்கு அப்படிப்பட்ட உச்சத்துக்கு வர முடியுமா?
ம், ம்.
அப்படி வந்தாலும் அவரால் தனிப்பட்ட முறையில் அந்த ஜாதிக்கு வேலை செய்ய முடியுமா? அப்படி முடியாது. ஏன்னா அந்த ஜாதிகள் எல்லாம் தங்களுடைய பலத்தில் இல்லை. சரிங்களா? அப்ப அவர்களால் கிடைத்தது, அவர்களை எதை அடைய முடியும் அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன கிளர்க்கு, குமாஸ்தா, அடுத்த கட்டமா ஒரு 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 சின்ன சின்ன அரசியல் பதவிகளைத்தான், அரசு பதவிகளைத்தான் பெற முடியும். அதுக்கான கேட்வேயை நீங்க திறந்தீங்கன்னா அப்ப அதுக்கு எதுல முதல்ல உங்களுக்கு இடம் வேணும்? படிப்புலையும் இடஒதுக்கீடாம கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு இதில் இடஒதுக்கீடு சரியா கொடுத்தாச்சு.
ம். ம்.
இப்படி கொடுத்ததுல இன்னொரு நன்மை என்ன? அதுதான் வந்து இவர் சொன்னது, யாரு? வேல்முருகன் சொன்ன விஷயத்தை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். இருபது சதவீத இடஒதுக்கீடுன்னு ஓபன் பண்ணி விட்டதுனால வன்னியர்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில் பதினைந்து சதவீதம் அளவிற்கு நீங்க தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை இந்த வட மாவட்டங்களில் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பதினைந்து சதவீதம் அளவிற்கு முன்கை எடுத்து அதிகமா நீங்க இடங்களை பெற முடியும்.
ம். ம், ம்.
அதே இது நீங்க திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இவர்களின் எண்ணிக்கை குறைவு.
குறைவு.
மதுரை வரல, மதுரை தாண்டி வந்தீங்கன்னா தான் இவங்களோட எண்ணிக்கை கூடும். அப்போ அது வரல இருக்கக்கூடிய மக்களில் மற்றவர்கள் அந்த இடத்தை அதிகமாக பெற முடியும்.
ம், ம், ம்.
இதுல இன்னொன்னு நடக்குது. நீங்க வன்னியர் மக்கள் இங்கே சீட்டுகள் ஃபில் ஆனாலும் நீங்க பாளையங்கோட்டையில போய் உட்கார்ந்து தங்கி படிக்கிற வேலைகளும் நடக்குது. எனக்கு தெரிந்தவர்கள் நண்பர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓ!
ஏன்னா இந்த ஓபிசி இடஒதுக்கீடு கிடைக்குது, இங்க சீட்டு கிடைக்கிறது கடினமாக இருக்குது, அங்க நல்ல படிப்பு கிடைக்குது, அங்க போறது, ஹாஸ்டல்ல தங்குறது, இந்த மாதிரியானலாம் இருக்குது.
ம்.
அப்ப நாம என்ன சொல்றது?
இதேதான் சட் சட்டசபையிலே பாமக எம்எல்ஏ கேட்ட கேள்விக்கு சிவசங்கர் அவர்களும் இதே தான் பதில் சொன்னார்.
ஆமா, அப்போ நீங்க பரவலா பாத்தீங்கன்னா பத்து சதவீதத்துக்கு மேல் பனிரெண்டு சதவீதம்னு சொல்றது பரவலா கிடைக்கிற லாபம்.
ம், ம், ம்.
தர்மபுரி பகுதியில குவிவாக மொத்தமாக கிடைக்கிற லாபம் பன் பதினைந்து சதவீதம்.
ம், ம், ம்.
அப்ப எவ்வளவு பெரிய லாபம் இது! நீங்க எந்த குறைச்சிக்கிறது அது பவுண்டரி, அதுக்கப்புறம் நீங்க தவவே முடியாது.
அப்ப பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லி நீங்க குறைச்சு கேட்கிறீங்கன்னு அப்படின்னு ஒரு ஆ. ம், ம்.
நீங்க வன்னியர்கள் அந்நிய மக்களுக்கு தெரியும், தெரிந்ததால் தானே அவர்கள் திமுகவை ஆதரிக்கிறார்கள்.
ஓ!
நீங்க இயல்பான ஒண்ணு தெரிந்ததனால் ஆதரிக்கிறார்கள், இன்னொன்று ஒரு உள்ளுணர்வு இருக்கலாங்க, இவர்கள் எங்களுக்கு நியாயத்தை தருவதற்கான வாய்ப்பு உள்ளவர்கள், ஆனால் தரவில்லை.
ம், ம். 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 ம், ம், ம்.
கடந்த கால நிதர்சனமான உண்மை என்ன?
ம், ம்.
பாமக அதுக்கான பொறுப்புள்ள கட்சி. ஏன்னா அத்தனை பேர் இருபத்தி ஓரு உயிர்கள் பலியின் மேல் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு தியாகத்தின் மேல் கட்டமைக்கப்பட்ட கட்சி.
ம், ம்.
அந்த தியாகத்துக்கு உரிய விலையை வன்னியர்களுக்கு அது கொடுத்ததா?
அதுதானே கேள்வி. இப்ப என்ன நடந்திருக்கு? நீங்க இத்தனை பிரதிநிதித்துவம், அரசியல் பிரதிநிதித்துவம் மேலோட்ட மேல அரசியலாக நீங்க அரசியல்வாதிகள் வருவது மட்டுமே ஒரு க ஒரு ஜாதிக்கு முக்கியம் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி அதிகார பதவிகளுக்கு வரணும், அதுக்காக தான் இடஒதுக்கீடு கொடுக்குறோம். மறுபடியும் கேள்வி கேட்கிறோம், இதே அளவுக்கு சப்ரஸ்டு கிளாஸ் இதே அளவிற்கான வளர்ச்சியை கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளில் அடைந்திருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா கிடையாது.
ம்.
நான் அப்ப அதுக்கான வாய்ப்பு யார் கொடுத்தா? அதாவது ஒப்பீட்டளவில் வன்னியர்களோடு மற்றவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள், அந்த அந்த வளர்ச்சி குறைவு தான். ஆனால் வன்னியர்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கிடைத்திருக்கிறது.
ம்.
அப்போ வெறுமனே அரசியல்வாதிகளாக வருவது மட்டுமல்ல, அரசு அதிகாரிகளாகவும் வந்திருக்காங்க. இப்போ நீங்க ப்ரொமோஷன் அடிப்படையில் மட்டும்தான் பதிமூன்று பேர் வந்திருக்கிறார்கள் நீங்க சொல்றீங்க இல்லையா? இப்போ டைரக்டா ஐபிஎஸ்க்கோ ஐஏஎஸ்க்கோ போட்டியிடுகிற அளவிற்கு ரெண்டு மூணு ரெண்டாம் மூன்றாம் தலைமுறையில் தான் முடியும்.
ம்.
யாரால முடியும்? உங்களை மாதிரியான அல்லது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னும் வலுவான பணபலம் படைத்தவர்களால் மட்டும்தான் முடியும்.
ஓ!
அப்ப அந்த பணபலம், அதே மாதிரி அந்த அதிகார தேவை, இது ரெண்டும் ஒருத்தருக்கு வேணும். நான் அரசியல் அதிகாரத்தை மட்டும் நோக்கிட்டு போவேன்னு உங்க குடும்பம் இருக்கிற மாதிரி மற்றவர்களும் இருந்து விட்டால் அந்த இடத்துக்கு போக முடியாது.
ம்ஹ்ம்.
இப்ப இந்த விழிப்புணர்வை எல்லாம் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் களத்தில் நின்று போ மக்கள்கிட்ட சொல்லிட்டே இருக்கணுங்க. நான் என்ன சொல்றேன், திமுகங்கிற ஒரு கட்சியை நீங்கள் ஈஸியா சொல்லுவீங்க. திமுகங்கிற ஒரு கட்சி வன்னியர்களுக்காக மட்டும் வேலை செய்ய முடியாது, அது ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக தான் வேலை செய்ய முடியும். நூத்தி எட்டு ஜாதிகள் நாங்க கொடுத்தோம். அந்த நூத்தி எட்டு ஜாதிகள் வன்னியார், வண்ணார், குறவர், அதாவது வண்ணார், நாவிதர், இதே மாதிரியான குயவர், இது மாதிரி ஒடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க எல்லாத்தையும் அவங்க டேட்டா பார்ப்பாங்க.
நாவிதர், வாளையர். ம், ம், ம்.
இது வெறுமனே வன்னியர்களுக்கான. ஆனால் இது ஒப்பிட்ட எல்லாத்துக்கும் கொடுப்பதன் விளைவு என்பது வன்னியர்களும் வளர்கிறார்கள்.
இப்போ மருத்துவர் ஐயா நெ
இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை திமுக சரியாக செய்திருக்கிறது, இவர்கள் சரியாக செய்யவில்லை.
ம். ம்.
மீண்டும் மீண்டும் கேட்கிற இடத்திலேயே இவர்கள் இருக்கிறார்கள். அதாவது கேட்பது என்பது வெறுமனே அதை தங்களுடைய லாபத்துக்காக மட்டுமே செய்வதாக இருக்கிறது.
ம்.
இவர்கள் அதற்காக இயங்குபவர்களாக இல்லை. ஒன்று. இன்னொன்று, இந்த இருபத்தோரு பேருக்கான அந்த மணிமண்டபத்தையும் கட்டி விழுப்புரத்துல போன ஜனவரி மாசம் தான் திறந்து வச்சிருக்காங்க.
ம். இத்தன முப்பது வருஷம் கழிச்சு.
சரிங்களா? ஆமா.
ஓ!
அப்போ இதை திமுக செஞ்சிருக்கு.
ம், ம்.
இப்போ இதையெல்லாம் நீங்க வந்து ஒப்பிட்டு பார்க்கணும். அப்ப பேசுகிற ராமதாஸ் அன்புமணிக்கு இந்த விஷயங்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கணும். தாங்கள் என்ன ஒரு துரும்பை கிள்ளி போட்டு விட்டோமாங்கிற கேள்வி பக்கத்துல இருக்கிற அப்பாட்ட கேட்கணும்.
ஆனால் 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 முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எனக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். நாங்கள் குடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பிறகு எங்களை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு.
என்ன கொடுத்தான்னு சொன்னாரு?
நாங்க நிச்சயமா வன்னியர்களுக்கான அந்த உள்ஒதுக்கீட வந்து நாங்க ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லி எனக்கு வாக்குறுதி குடுத்தாரு. எனக்கு நேரடியாவே குடுத்தாரு. இப்ப ஏமாத்திட்டாரு. எங்க மக்கள வந்து நீங்க என்னவா நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆதங்கமா பேசுறாரு.
இது வந்து அவருடைய தனிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்.
ம்.
இன்னொன்று, இது ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிட்டாங்களா இல்லைன்னா எதில் அந்த உத்தரவாதத்தை கொடுத்தாங்க, எந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டது, நானே சாட்சிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு.
ம். ம், ம். ம். ம்.
வேற என்னதான் எவிடன்ஸ் இருக்கா? நான் என்ன சொல்றேன், ஒரு பொலி வெளிப்படையான ஸ்டேட்மெண்ட் கிடையாது.
ம். வெளிப்படையான ஸ்டேட்மெண்ட்ஸ் இல்ல. ம், ம், ம்.
இன்னொன்று, அப்படி அவர் எதை வேணாலும் பேசலாம்.
ம், ம்.
திமுக எங்களோட அடுத்து கூட்டணி பேரம் பேசுகிறது, திமுக எங்களுக்காக காத்து கிடக்கிறது, எதை வேணாலும் பேசலாம்.
ஓ!
அது நமக்கு, அது நம்ம வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட், அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது.
ம். ஓகே.
நான் மறுபடியும் சொல்றேன், ஆமா நான் மறுபடியும் சொல்றேன், சிவசங்கர் அவர்கள் அந்த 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 சமூகத்திலிருந்து வந்தவருங்கிற அடிப்படையில் அவர் அதை வந்து ரிப்ளை பண்றாரு, சரியா வந்து அதை ரிப்ளை பண்றாரு.
அது விவாத பொருளாக்க முடியாதுன்றீங்க. ம். ம், ம். ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினைந்து சதவீதத்துக்கு பனி பத்து சதவீதத்துக்கு மேலாக பன்னிரெண்டு சதவீதம் மொத்தமாக குறிப்பிட்ட நான்கைந்து மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் பதினைந்து சதவீதத்துக்கு மேலாக அனுபவிக்கிறார்கள்.
ம். மேல அனு அனுபவிக்கிறார்கள்.
அனுபவிக்கிறார்கள்ங்கிற வார்த்தை கூட கிடையாதுங்க.
ம், ம்.
அது அனுபவித்தல் அப்படின்னா ஏதோ சொகுசுங்கிற மாதிரி அர்த்தம் கிடையாது, அர்த்தம் வருது.
ம், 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 ம்.
இது வந்து நான் மறுபடியும் சொல்றேன், இந்த இடஒதுக்கீடு பற்றி வன்னியர்களுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கே ஒரு அறிவு வேண்டும்.
ம், ம்.
அதை அமெரிக்காவில் அதுக்கு என்ன பேர் சொல்றேன்னா ஹிஸ்டாரிக்கல் காம்பன்சேஷன்.
ஓகே.
ஹிஸ்டாரிக்கல் காம்பன்சேஷன்னா வரலாற்று ரீதியாக நீங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் நசுக்கப்பட்டிருக்கிறீர்கள், அதற்கு கொடுக்கப்படுகிற ஒரு நிவர்த்தி.
ம்.
நாங்கள் இவ்வளவு நாளும் அர அரசாங்கம் தவறு செய்து விட்டது, குறிப்பிட்ட வெள்ளாளர், இது மாதிரியான மேல பார்ப்பனர், இந்த மாதிரியான மேல்தட்டு நகரத்தார், இந்த மாதிரியான மேல்தட்டுகள் எல்லாம் சொகுசாக அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்டார்களே தவிர மற்றவர்கள் அந்த இடத்துக்கு வர முடியவில்லை. அந்த நசுக்குதல் இவர்களுக்கு அந்த அடை அடிப்படையில் வரிசையா அந்த அரசியல் அழுத்தம், சோசியல் சோசியல் அது ரொம்ப முக்கியமானது, எக்கனாமிக்கல் கிடையாது.
ம், ம். ம், ம்.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட முடியாது.
சமூகம்.
சோசியல்ங்கிறது பணம் இருக்கும்,
ம், ம்.
காய்கறி கடை அண்ணாச்சிக்கிட்ட இல்லாத பணம் இருக்காது. ஒரு குமாஸ்தா ஆக முடியாது ஒரு பையன். ஒரு பையன் ஒரு ஒரு கோயிலுக்குள்ள, கோயிலுக்குள்ள இல்லைங்க, நீதித்துறைக்குள்ளே போக முடியாது.
கோவிலுக்குள்ள நுழைய முடியாது. ம். ம், ம், ம்.
இன்னைக்கு ஐஐடிக்குள்ள போக முடியுமா?
ம், ம்.
ஐஐடியில் இருக்கிற ஒரு ப்ரொஃபஸர் சம்பாதிக்கிறத விட அதிகமான சம்பாத்தியத்தை ஒரு அண்ணாச்சியால இல்லைன்னா வேற ஒரு எதா எவராலே ஒரு கண்ண ஒரு கடை, ஒரு காய்கறி கடையை வச்சு சம்பாதிக்க முடியும் மேபி.
ம், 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 ம்.
அது உத்தரவாதமாக சொல்ல, சில தொழில்கள்ல அதை விட அதிகமான தொழிலெல்லாம் பண்ண முடியும்.
ம், ம்.
பழைய இரும்பு வித்தே அவ்வளோ சம்பாதிக்க முடியும்.
ம், ம், ம்.
அதிகாரம் உங்கள் கையில் உண்டா?
ம், ம்.
கலெக்டர் நீங்க, உங்க பையன் நீங்க வந்தீங்கன்னா ஒரு ஒரு ரேஞ்ச் ரோவர் கார் கூட உங்களால் வாங்க முடியும் மூன்று கோடி ரூபாய்க்கு.
ஓகே.
ஆனா உங்கள் பின்னாடி வணக்கம் போடுவதற்கு, உங்களுடைய அதிகாரத்தை இது பண்ணுவதற்கு ஒருத்தன் முன்னாடி உண்டா?
ம். நிச்சயமா சார்.
அப்போ இதுதான் இந்த இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக தான் இடஒதுக்கீட்டை நாம சொல்றோம்.
இடஒதுக்கீட்டை உரிமை என்ற ஒரு ஒரு பொருளை வந்து விளக்குனீங்க.
ஆமா, அப் அப்போ அந்த இடத்தில் இந்த இந்த மேல் தட்டுகளுக்கு நமக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு இருக்கு, இருந்தாலும் நம்மளால் அதை அடைய முடியவில்லை.
ஓகே. ம். ம், ம்.
இந்த ஏக்கம் ஒவ்வொரு சாதிக்கிறதுக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒடுக்கப்பட்டவர்கள் எல்லோருக்கும் இருக்குது. குறைந்தபட்சம் அதை தீர்த்து வைப்பதற்கு ஒரு இன்ஸ்டிடியூட் மாதிரியான ஒன்று அமைச்சு அதுக்கு ஃபண்டு பண்ணியிருந்தாலே இந்நேரம் நீங்க வந்து ஐஏஎஸ் அகாடமி மாதிரி ஒன்று ஆரம்பிச்சு வன்னியர்களுக்கு சிறப்பு செயல்கிறேன் செய்கிறேன்.
ம், ம். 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 ம், ம். ம், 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 ம்.
ஏன்னா நீங்க படிச்சவர் தானே, நீங்க டாக்டர் தானே, உங்களை மாதிரி டாக்டர் பத்து பேர் வரணுங்க, வன்னியர் டாக்டர் என் மக்களுக்கு சேவை செய்யணும்.
ஓகே. ம், ம்.
இருக்கக்கூடிய காட்டுக்குள்ள மேட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கடின உழைப்பாளிகளுக்கெல்லாம் இலவச சேவை, அதை செய்வதற்கு இலவசமான டாக்டர் பயிற்சி, இதையெல்லாம் நீங்க செஞ்சிருக்கணும்.
இவையெல்லாம் செய்ய தவறிவிட்டார். ஓ, ஓகே. அப்போ உங்களுடைய முழு சாராம்ச குற்றச்சாட்டு என்பது இவர் வந்து ஜஸ்ட் ஒரு வாக்குக்காகத்தான் இந்த போராட்டங்கள், இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் விடுறாரு. அந்த மக்கள், சமுதாய மக்களுக்கான அந்த பிரதிநிதித்துவம், அந்த இடஒதுக்கீடு கிடைத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் பேசவில்லை அப்படின்ற சொல்றீங்க.
கண்டிப்பா சொல்றேன்
இப்போ ஏற்கனவே டாக்டர் ஐயா அவர்கள் அண்டம் கிடுகிடுங்க ஒரு போராட்டத்தை நான் முன்னெடுப்பேன், பத்து புள்ளி ஐந்து சதவீதம் எங்களுக்கு வழங்கலனா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
ம்.
அது வந்து எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தற்போது நேற்றைய தினம் இந்த மாநாட்டில் வந்து மீண்டும் அறிவிச்சிருக்கிறாரு, இதுவரை கண்டிராத, ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தார் அண்டங்களுக்கு சரி ஏழு நாட்கள் அந்த சாலை மறியல் போராட்டத்தை விட கடுமையா இருக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்போ அதே எச்சரிக்கையை மீண்டும் அரசுக்கு வந்து விடுத்திருக்கிறாரு. இதை எப்படி எதிர்கொள்ளும், அரசுக்கு என்ன மெசேஜ் சொல்ல வர்றாரு?
இது இது மெசேஜ் ஒண்ணுமே இல்லைங்க. பாஜகவோட பேட்டர்ன்,
ஓ.
அதாவது ஒரு கலவரத்தையோ ஒரு அன்ரெஸ்ட் பொலிட்டிக், அதாவது சோசியல் அன்ரெஸ்ட்டை நீங்க உருவாக்குனீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு வகையான உணர்வை உணர்வு எழுச்சியை உருவாக்கும்.
ம். ம். ஓ! இல்ல, சின்ன சின்ன குறுக்கீடு.
நீங்க யாரோடய சண்டை போடணும்.
இதுல நேற்றைய தினம் அந்த மீட்டிங்ல கூட டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொன்னாரு, நாங்களாம் வந்து அத்துமீறு திமிரி நாங்க சொல்ல மாட்டோம், நீங்க படிங்க, வழக்கு ஒரு வழக்கு வாங்கிறாதீங்கன்னு தான் நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைவரை ஒரு மையப்படுத்தி அவர் சொன்னார்.
நீங்க அது ரொம்ப அழகான விஷயம். அடங்க மறு அப்படிங்கிறதன் பொருள் என்ன?
ம்.
இதெல்லாம் வந்து அன்புமணி ராமதாஸ் முதல்ல சொல்லணும், வன்னியர்களுக்கு சொல்லி வைக்கணும்.
ம். ம்.
அடங்க மறு என்பது வெறும் தலித்துகளுக்கு மட்டுமானதில்லை, ஒடுக்கப்பட்ட எல்லோருக்கும், ஒடுக்குபவர்களுக்கு எதிராக அடங்க மறு, அடங்க மறு, அடங்காதே.
எல்லாரும் ஆதிக்கவாதிகளுக்கு எதிராக ம்.
அடக்குபவர்களுக்கு எதிராக அடங்காதே. அடக்குபவர்களுக்கு மீறி நீ அத்துமீறி செயல்படு. அவர்கள் உன்னை ஒடுக்குகிறார்கள், நீ அத்துமீறி செயல்படு. திமிரி எழு. நீங்க அவங்க உன்னை நசுக்கி உன்னை ஒரு டப்பாக்குள்ள அடைக்க பாக்குறாங்க, நீ திமிரி எழு.
ஓகே.
திருப்பி அடி அப்படிங்கிறது பொருள் என்னன்னா, உன்னை இத்தனை காலம் அவன் அடித்து கொண்டிருக்கிறான், நீ குட்ட குட்ட குனிந்து கொண்டிருக்கிறத திருப்பி அடி.
பதிலடி. ஓகே.
இதெல்லாம் வந்து தன்மானத்துக்கு சுயமரியாதைக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள். நீங்க என்னவா இருக்கிறீங்க அப்படின்னா, இந்த அடுக்கில் கீழுக்கு கொஞ்சம் மேலா இருக்கிறீங்க. இதுதான் அந்த நிலை. நான் தான் சொல்றேன், அந்த உங்களுக்கு மேலிருந்து சப்ரஸ்டு அழுத்திக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவனை குறித்து உங்களுக்கு அக்கறையே கிடையாது.
ஓகே.
உங்களுக்கு கீழே நசுக்கப்படுகிறவன் அவன் சொல்ற அந்த சுலோகம் தான் உங்களை உறுத்துதுன்னு சொன்னா, உங்களுக்கு போட்டியாளனாக காலுக்கு கீழே இருக்கிறவனை தான் நீங்க கருதுறீங்களே தவிர தலைக்கு மேல் இருக்கிறவன் உங்களை நசுக்குகிறான்ங்கிற கவலை இல்லைன்னா நீங்க இந்த சனாதன சட்டகத்துக்குள் பொருந்தி வேலை செய்கிறீர்கள்.
ம், ம், ம்.
நான் தான் சொல்றேன், இந்த மக்களை வளர்த்தெடுப்பது என்பது யார் நம்மை அழு அழு அழுத்துகிறார்களோ, நமது சொத்துக்களும் நமது பொது அதிகாரமும் யார் கையில் இருக்கிறதோ அதிலிருந்து தனக்கு பங்கு வேணும்னு கேட்கறதுல தான் இருக்கணுமே தவிர, நம்மை விட நசுக்கப்பட்டிருக்கிற ஒருத்தனை எங்களோடு வாங்கள், நாங்க சேர்ந்து நம்ம சேர்ந்து சண்டை போடுவோம் தான் சொல்லணும்.
ம், ம். ம். ம், ம். ம், ம், இப்ப மீண்டும் அந்த பழமைவாத பழைய பழமைவாதத்தை நோக்கி பிற்போக்குத்தனமாக அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க சொல்றீங்க. இது இதுக்கு முன்னாடி அப்படிதான் பாமக செஞ்சது. விசிகாவுக்கும் பாமகவுக்கும் நடந்த அந்த சர்ச்சைகள் நமக்கு தெரியும். இப்போ இந்த செய்தி நாங்க வந்து கடுமையான ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம்னு சொல்றாரு இல்லையா? இந்த செய்தி என்ன சொல்ல வர்றாரு தமிழக அரசுக்கு? நிறைவான கருத்து.
இது மீண்டும் அதான் சொல்றேன், நான் அதாவது முதல்ல சொன்ன அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான்.
ம். ம். ம்.
நாங்க ஒரு போராட்டத்தை செய்வோம் அப்படின்னா ஒரு கலகம், ஒரு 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 அன்ரெஸ்ட்.
ம்.
நான் மீண்டும் சொல்றேன், வன்னியர் மக்கள் இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
நம்மளுக்கு மேலே இருந்து நசுக்குபவர்களுக்கு எதிராக போராடுவதற்கு நமக்கு கீழே உள்ளவர்களின் தயவு உதவி தேவை.
ம்.
யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ, அப்ப எனக்கு கீழே நாலு பேர் இருக்கிறாங்க, நாங்க மிதிச்சா அதுல சந்தோஷம் அடைவோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க. நான் சொல்றது அப்படி எந்த மக்கள், அதாவது ஒப்பீட்டளவில் அப்படி நினைத்திருந்தால் திமுக இந்த இடத்திற்கு மிகப்பெரிய வன்னியர் வாக்குகளை பெற்று வந்திருக்க முடியாது.
ம். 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 ம்.
இன்னொன்னு, அவரே அதுக்கான டேட்டா சொல்றாரு.
ம்.
ஐம்பத்தி ஏழில் வன்னியர்கள் தான் அதிகமாக வாக்கு செலுத்தினார்கள், அறுபத்தி ஏழில் அதிகமான சீட்டுகள் வன்னியர் பகுதிகளில் தான் வந்தது.
ம்.
அப்போ அதோட பொருள் என்னன்னா, வன்னியர்கள் திமுகவை நம்புகிறார்கள், திமுக வன்னியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை மரியாதையை கொடுக்கிறது.
ம்.
அப்போ நீங்க, நான் ஸ்பெஷலிஸ்ட், ஒரு பாலி கிளினிக்குக்கும் ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஒரு கிளினிக்குக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க ஒரு எல்லா நோய்களையும் குணப்படுத்துகிறீர்கள், நான் சிறப்பாக இதை வேலை செய்கிறேன் தான் நீங்க உருவாகுறீங்க.
ம்.
இது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நீங்க விசிகாவா இருந்தாலும் அது ஒரு ஜாதி கட்சி அப்படிங்கிறது அந்த ஜாதியின் மக்களின் ஒடுக்குதலிருந்து மேல வருகிற கட்சி.
ம். ம்.
ஆனால் ஜாதி கட்சின்னு நம்ம சொல்லுகிற அந்த ஆதிக்க பொருளில் இல்லை. ஆனா நீங்க என்னவா வேலை செய்றீங்கன்னா அந்த ஆதிக்க பொருளில் தான் வேலை செஞ்சிருக்கீங்க. அப்ப இப்பவும் நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இந்த ஆதிக்க பொருளில் தான் நான் சண்டையிடுவேன்னு சொல்றீங்களே தவிர, இந்த மக்களின் உண்மையான தேவைகளை தீர்ப்பதற்கான வழிவகைகளை நீங்கள் ஆட்சிக்கு வந்தோ அல்லது சீட்டுகளை பெற்றோ மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இப்ப கூட உங்க தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் வந்து கொட்டி இந்த மக்களுக்கு இன்னும் கூடுதலாக மருத்துவமனைகளையோ அவர்கள் மருத்துவ கோச்சிங், நீட் கோச்சிங் சென்டர், ஏன்னா நீட்டை உங்களால் இந்த தடுத்து நிறுத்த முடியல, உங்களுடைய கூட்டணியில தான் இருக்குது.
ம்.
நான் என்ன கேட்கிறேன் ஐயா, சாதி ஆஹ் அதுதான் சொல்றேன்.
சாதி வாரி கணக்கெடுப்புலாம் எங்க ஐயாவால தான் வந்துச்சு அப்படின்ட்டு கிரெடிட் எடுத்துக்கிறாரு. கிரெடிட் எடுத்துக்கிறாரு.
ஆனா எதை வேணாலும் நீங்க கிரெடிட் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஐயா வந்து ஏன் அவ அப்பன்னா இவ்வளவு தாமதம், இத்தனை காலம் தாமதப்படுத்தினார்கள், அது ஐயாவால் நடந்ததா அப்படிங்கிற கேள்வி நம்ம வந்து திருப்பி கேட்கணும்.
ம். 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 ம்.
பாஜகவுக்கு ஐயாவால் அழுத்தம் கொடுத்து அவர்கள் கையிலிருந்து ஒன்றை பிடுங்க முடியும் என்றால் அதற்கு இவ்வளவு நாள் கா தாமதம் எடுத்ததன் காரணம் வந்து ஐயாதானா அப்படிங்கிற கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்குது.
ஓகே. ம். ம். ஓகே, ஓகே, ஓகே.
அதனால இவர்களுக்கு எவ்வளோ பொறுப்புகள் இருக்குது. பொறுப்புகளை தட்டி கழித்து விட்டு ஒரு அன்ரெஸ்ட், ஒரு சண்டை இடுவதன் மூலம், ஒரு வகையான மக்களை கலகம் ஊட்டுவதன் மூலமாக மீண்டும் அந்த சாதிய உணர்வை மேலெழச் செய்து தங்களுடைய வாக்குகளை உத்தரவாதப்படுத்திக் கொள்ளலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்.
ம். நிச்சயமா சார். அதாவது இந்த முழு பேச்சினுடைய சாராம்சமாக மீண்டும் அந்த சமூகத்தை தூண்டிவிட்டு ஒன்றிணைக்கக்கூடிய வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். முழுக்க முழுக்க இது தேர்தல் அரசை மையப்படுத்தியே நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த மக்களுக்கான ஒரு சமூக நீதிக்கான அடிப்படையில் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மாநாட்டினுடைய பின்னணியை எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கினீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.